AIADMK பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்தோடு தமிழகம் முழுவதும் தேர்தல் பரப்புரை பிரச்சார பயணத்தை மேற்கொள்கிறார். நேற்று கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இந்த முதல் பரப்புரை பிரச்சாரத்தை கூட்டணி கட்சி தலைவர்களுடன் துவக்கினார். இதனைத் தொடர்ந்து இன்று கோவை பந்தய சாலை பகுதியில் எடப்பாடி பழனிசாமி நடைபயணம் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்தார். தொடர்ந்து நடைபாதை வியாபாரிகளை சந்தித்து வியாபாரம் குறித்து கேட்டறிந்து எலுமிச்சை பழங்களை வாங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், அதிமுக ஆட்சி அமைந்து உடன் திமுக வாங்கிய கடன் குறித்து விசாரிக்க விசாரணை கமிஷன் போடப்படும் என்ற கேள்விக்கு, தமிழகத்தில் இவ்வளவு கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கு வருவாய் அதிகரித்துள்ளது. இருபது இருபது மைனஸ் இருபத்தொன்று விட இருபது இருபத்தி நான்கு மைனஸ் இருபத்தைந்து மைனஸ் இல் கூடுதல் வருவாய் அதிகரித்து ஒரு லட்சத்து முப்பத்தைந்து ஆயிரம் கோடி வந்துள்ளது. வருவாயும் அதிகரித்துள்ளது. கடனும் வாங்குகிறார்கள். புதிய திட்டமில்லை. சந்தேகம் ஏற்படுகிறது. அதனால்தான் நேற்றைய தினம் அந்த கருத்தை தெரிவித்தேன். திமுக தேர்தல் அறிக்கையில் அரசு பணியிடங்கள் நான்கு லட்சம் காலியாக இருக்கிறது, அதை நிரப்பப்படும் என இளைஞர்களை ஏமாற்றியுள்ளனர். ஐம்பதாயிரம் பேருக்குதான் வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. நான்கு ஆண்டுகளில் ஓய்வு பெற்றிருக்கிறவர்களின் எண்ணிக்கை அதிகம். திமுகவின் தேர்தல் அறிக்கை பொய்யாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதிமுக ஆட்சிக் காலத்தில் நீண்ட காலமாக தூர்வாரப்படாத அணைகள் எல்லாம் தூர்வாரப்பட்டுள்ளது. விவசாயிகள் எந்த கட்டணமில்லாமல் இலவசமாக வண்டல் மண் எடுத்துச் செல்லலாம் என தெரிவிக்கப்பட்டு மேட்டூர் அணையில் இருந்து வண்டல் மண் எடுத்துச் சென்றனர். அதுபோல தமிழகத்தில் பல்வேறு அணைகளில் வண்டல் மண் தேங்கி இருக்கிறதோ அதை எடுத்துச் செல்ல அனுமதி அளித்தோம். ஆட்சி மாற்றத்திற்குப் பிறகு எந்த அணையும் தூர்வாரப்படவில்லை என தெரிவித்தார். இதனை அடுத்து பந்தய சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் தொழில்துறையினரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறார். தொடர்ந்து கோவை அதிமுக கட்சி அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளை சந்திக்கிறார். பின்னர் மாலை தேர்தல் பரப்புரை பிரச்சாரத்தை
ஆக இவ்வளவு கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கு வருவாய் அதிகரிச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதிநிலை அறிக்கை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றை விட கூடுதல் வருவாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு கிடைச்சிருக்குது. சுமார் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் கோடி வந்திருக்குது. அப்படி வருவாய் அதிகரித்திருக்குது, கடனும் வாங்குறாங்க, புதிய திட்டம் இல்லை. அதனால தான் சந்தேகம் ஏற்படுது. அதன் அடிப்படையில் தான் நேற்று அந்த கருத்து தெரிவிச்சேன்.
அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களோட
வாங்க வாங்க.
உயர்ந்திருக்கு, ஆசிரியர்கள் நிறைய பேர் வேலை இல்லாம இருக்காங்க. அவங்களுக்குலாம் வேலை தரது தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
அதாவது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் அரசு பணியிடங்கள் நாலு லட்சம் காலியாக இருக்கின்றது, அதை நிரப்பப்படும் என்று அந்த அரசு ஊழியர்களை ஏமாற்றி இளைஞர்களை ஏமாற்றி வாக்களை பெறுவதற்காக அந்த அறிவிப்பை கொடுத்தாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த பிறகு இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிதிநிலை அறிக்கையில் தெரிவித்தாங்க, ஐம்பதாயிரம் பேர்களுக்கு தான் புதிதாக வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அவருடைய செய்தி. ஆக நாலு லட்சம் காலி பணிகளை இதுவரை நிரப்பவில்லை, அவர் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அது மட்டுமல்ல, இந்த நாலாண்டுல கிட்டத்தட்ட ஓய்வு பெற்றோருடைய எண்ணிக்கை அதிகம். இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்பு கூட ஒரே மாதத்தில் இருபதாயிரம் பேர் அரசு ஊழியர்கள் இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த நாலு ஆண்டுல சுமார் எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பணி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அப்படி இந்த நாலாண்டு காலத்தில் இவருடைய ஆட்சியில், திமுக ஆட்சியில் வெறும் ஐம்பதாயிரம் பேருக்கு தான் பணி வழங்கப்பட்டிருக்கிறது அவருடைய அறிக்கையில். அப்படி என்றால் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை ஒரு பொய் அறிக்கையாக தான் பார்க்க முடிகிறது.
சிறுவாணி அணை தொடர்ந்து புனரமைக்காம இருக்கா சார்? சிறுவாணி அணை தொடர்ந்து புனரமைக்காம நீர்த்தேக்கமே குறைஞ்சிருக்கு.
அதே போல நாற்பத்தி நாலு அடி ஏத்துறது இல்லை சார்.
அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நீண்ட காலமாக தூர் வாரப்படாமல் இருந்த அணைகள் எல்லாம் தூர் வாரத்துக்கு நடவடிக்கை எடுத்தோம். ஏன் மேட்டூர் அணையை சுமார் எண்பத்தி மூணு ஆண்டு காலம் தூர் வாராது, மிகப்பெரிய அணை. அந்த அணையில் தூர்வார வேண்டும் என்று கருதி விவசாயிகள் இலவசமாக, எந்த கட்டணம் இல்லாமல் இலவசமாக அங்கங்கே இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரிகளிடத்திலும் வேளாண்மை அதிகாரிகளிடத்திலும் சான்றிதழை பெற்று அந்த மேட்டூர் அணையிலிருந்து வண்டல் மண்ணை அள்ளி செல்லலாம் என்று அறிவிப்பு கொடுத்த ஒரு நாளைக்கு ஐயாயிரம் லாரிகளில் அந்த வண்டல் மண் அள்ளிட்டு போனாங்க. அதே மாதிரி நீங்கள் கேட்ட இந்த சிறுவாணிலையும் என்னுடைய அதிமுக ஆட்சியில் தூர்வாரத்துக்கு நடவடிக்கை எடுத்தோம். அது மட்டும் இல்லை, பல அணைகள் தமிழகத்தில் எங்கெங்கே எந்தெந்த அணையில் வண்டல் மண் இன்னைக்கு தேங்கி இருந்ததோ அதையெல்லாம் அள்ளுவதற்குண்டான நடவடிக்கை அதிமுக ஆட்சியில் எடுத்தோம். ஆனால் ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இது வரைக்கும் அந்த அணை தூர்வாருவதாக எனக்கு கிடைத்த தகவல்படி இல்லை என்று தான் நம்ம பார்க்கிறோம்.